வேளாண் தொழில்நுட்ப தகவலில் நோயும் தீர்வும் எபிசோடில் தாங்க இருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, துவரையில் இந்த மாதிரி ஒரு லைவ் பிளான்ட் இருக்குது, ஃபுல்லாக காஞ்சு போயிட்டு. இது வந்து எதனால் மோஸ்ட்லி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, துவரையில் ஒரு வகையான பூஞ்சா நோயினால தாங்க ஏற்படுது. அந்த பூஞ்சா நோயோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுசேரியம் வில்ட், அதாவது ஃபுசேரியம் வாடல் நோயின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் வந்துட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிளான்ட்லேருந்து இன்னொரு பிளான்ட்டுக்கும் தாவிடும். அதே மாதிரி உங்களுக்கு கீழேருந்து ஆரம்பித்து மேலேருந்து ஃபுல்லாக காஞ்சே போயிடும். கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட் கால் ஃபார்மேஷன் வந்து ஒரு சில இடத்துல கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இந்த மாதிரியான தாவரத்தை நீங்கள் மோஸ்ட்லி பிடுங்கி போகிறது நல்லது. அப்படி இல்லை பட்சத்தில் நீங்கள் ஆர்கானிக்காக போகணுன்னா வேப்பங்கொட்டை சாறை வந்து நீங்கள் இங்கே ட்ரென்ச்சிங் பண்ணலாம். எனக்கு ஃபுல்லாக நல்ல கண்ட்ரோல் வரணுன்ற பட்சத்தில் காப்பராக்சி குளோரைடு வந்து நீங்கள் ரெண்டு கிராம் ஒரு லிட்டருக்கு கரைச்சி ட்ரென்ச்சிங் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கேட்குன்னு சொல்லலாம். இந்த நோயை நீங்கள் ஃபஸ்ட்லேயே வரவிடாத தவிர்க்கணும்னா நீங்கள் சீட் ட்ரீட்மெண்ட், அதாவது விதை நேர்த்தி செய்யும் பொழுது கேப்டான் திறன் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபங்கிசைடை நீங்கள் நார்மலாக கலந்து யூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரியான ஃபுசேரியம் வில்ட் நோய் வந்து வரும் வருங்காலத்தில் உங்களால் தவிர்த்துக்க முடியும். நன்றி.